அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். பட்டு பீதாம்பரமணிந்து பவளமுத்து மகுடம் புனைந்து, பட்டு பீதாம்பரமணிந்து பவளமுத்து மகுடம் புனைந்து, கொட்டு மேளம் முழங்க நீயும் பவனி வருகிறாய், எங்கள் கோரிக்கை ஈடேறுதற்கு வரங்கள் தருகிறாய். கொட்டு மேளம் முழங்க நீயும் பவனி வருகிறாய், எங்கள் கோரிக்கை ஈடேறுதற்கு வரங்கள் தருகிறாய். கோரிக்கை ஈடேறுதற்கு வரங்கள் தருகிறாய். பட்டு பீதாம்பரம் அணிந்து பவளமுத்து மகுடம் புனைந்து, கொட்டு மேளம் முழங்க நீயும் பவனி வருகிறாய், எங்கள் கோரிக்கை ஈடேறுதற்கு வரங்கள் தருகிறாய். எட்டு திக்கும் எதிரொலிக்கும் உந்தன் புகழே, எல்லோருக்கும் நிழல் வழங்கும் உந்தன் கழலே. எட்டு திக்கும் எதிரொலிக்கும் உந்தன் புகழே, எல்லோருக்கும் நிழல் வழங்கும் உந்தன் கழலே. பொட்டும் பூவும் மங்கையர்க்கு வழங்கும் எழிலே, பொட்டும் பூவும் மங்கையர்க்கு வழங்கும் எழிலே, நாள் பொலிவுடனே விளங்கும் ஐயா எங்கள் தொழிலே. உன்னால் பொலிவுடனே விளங்கும் ஐயா எங்கள் தொழிலே, பொலிவுடனே விளங்கும் ஐயா எங்கள் தொழிலே. பட்டு பீதாம்பரம் அணிந்து பவளமுத்து மகுடம் புனைந்து, கொட்டு மேளம் முழங்க நீயும் பவனி வருகிறாய், எங்கள் கோரிக்கை ஈடேறுதற்கு வரங்கள் தருகிறாய். நீயும் எரிந்திடுவாய் சதிவேரை, வேந்தனே நீ எங்களுக்கு குவிசீரை. வெட்டி நீயும் எரிந்திடுவாய் சதிவேரை, வேந்தனே நீ எங்களுக்கு குவிசீரை. அட்டகாசம் புரியும் வஞ்ச கொடியோரை, அட்டகாசம் புரியும் வஞ்ச கொடியோரை, வீழ்த்தி அகிலமெங்கும் எங்கச் செய்வாய் அறத்தேரை. வீழ்த்தி அகிலமெங்கும் எங்கச் செய்வாய் அறத்தேரை. பட்டு பீதாம்பரம் அணிந்து பவளமுத்து மகுடம் புனைந்து, கொட்டு மேளம் முழங்க நீயும் பவனி வருகிறாய், எங்கள் கோரிக்கை ஈடேறுதற்கு வரங்கள் தருகிறாய். வட்டமலை வடிவேலனே வள்ளி தெய்வானை மணவாளனே, வட்டமலை வடிவேலனே வள்ளி தெய்வானை மணவாளனே, பட்டம் பதவி தரும் சீலனே, பட்டம் பதவி தரும் சீலனே, எம்மை பாதுகாக்கும் தகையாளனே.
எம்மை பாதுகாக்கும் தகையாளனே. பட்டு பீதாம்பரம் அணிந்து பவளமுத்து மகுடம் புனைந்து கொட்டு மேளம் முழங்க நீயும் பவனி வருகிறாய். எங்கள் கோரிக்கை ஈடேறதற்கு வரங்கள் தருகிறாய். கொட்டு மேளம் முழங்க நீயும் பவனி வருகிறாய். எங்கள் கோரிக்கை ஈடேறுதற்கு வரங்கள் தருகிறாய். கோரிக்கை ஈடேறுதற்கு வரங்கள் தருகிறாய். பட்டு பீதாம்பரம் அணிந்து பவளமுத்து மகுடம் புனைந்து கொட்டு மேளம் முழங்க நீயும் பவனி வருகிறாய். எங்கள் கோரிக்கை ஈடேறுதற்கு வரங்கள் தருகிறாய். எங்கள் கோரிக்கை ஈடேறுதற்கு வரங்கள் தருகிறாய். நன்றி, வணக்கம்.